நில், உனக்கு தருவதற்கு என்னிடம் ஒன்று இருக்கிறது. பிரசித்தி பெற்ற தேவூழியர் ஜான் வெஸ்லி அவர்கள் ஒரு நாள் நடு இரவைத் தாண்டி குதிரையில் சென்றபொழுது ஒரு கடுமையான குரல் நிறுத்து என்று கூறுவதைக் கேட்டார். குதிரையை நிறுத்திய பொழுது ஒரு திருடன் கையில் இருக்கும் பணத்தை கேட்டான். பணத்தை தராவிட்டால் உயிரை எடுப்பதாக கத்தியை காட்டி மிரட்டினான். வெஸ்லி தன் கையிலிருந்த சில காசுகளை அவனிடம் தந்தார். அவன் அதிக பணத்தை வேறு எங்காவது ஒளித்து வைத்திருப்பார் என்று அந்த குதிரையில் தேடின பொழுது சில புத்தகங்களை மட்டும் கண்டு ஏமாற்றத்துடன் திரும்பி ஓட ஆரம்பித்தான். வெஸ்லி அந்த திருடனை பார்த்து, நில், உனக்கு தருவதற்கு என்னிடம் ஒன்று இருக்கிறது என்று கூறினார். வெஸ்லி கிறிஸ்துவின் அன்பு நிறைந்தவராக அவனிடம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உன்னை சுத்திகரிக்கும் என்று கூறினார். சில வருடங்கள் கழித்து வெஸ்லி சாயங்கால ஆராதனை கூட்டத்தை முடித்து வெளியே வரும்பொழுது அநேகர் அவரை காண வேண்டும் என்று முந்தியடித்து வந்த வேளையில் அதில் ஒரு மனிதன் எப்படியாவது அவருடன் பேச வேண்டும் என்று காத்திருந்தான். தருணம் கிடைத்த பொழுது அவன், அந்த திருடன் நான்தான் என்றும், இப்பொழுதுதான் ஒரு பிரபலமான வியாபாரி என்றும், எல்லாவற்றிற்கும் மேலாக தான் தேவனின் பிள்ளை என்றும் கூறினான். பின்னும் அவன், ஐயா, நீங்கள் அன்று அந்த வார்த்தைகளை கூறாதிருந்தால் நான் இன்னும் திருடனாகவே இருந்திருப்பேன் என்றும் கூறினான். ஆம், நாம் ஒருவருக்குச் சொல்லும் சுவிசேஷம் ஒரு நாள் கட்டாயம் அவனை மாற்றும் என்பதில் சந்தேகமே இல்லை.